அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தேரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் நீக்கம் தொடர்பாக Kanniyakumari மாவட்ட ஆட்சியருக்கு உயர்நீதிமன்ற madurai கிளை உத்தரவை பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேரூர் பேரூராட்சி தலைவர் தகுதி நீக்கம் தொடர்பாக தற்போது உயர்நீதிமன்ற madurai கிளை அமர்வு உத்தரவை பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
Kanniyakumari மாவட்டம் தேரூர் பேராட்சி கவுன்சிலரான ஐயப்பன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற madurai அமர்வில் ஒரு மனுவானது தாக்கல் செய்தார். அதில் தமிழ்நாடு ஊரக உள்ளாட்சி தேர்தலில் 2022ஆம் ஆண்டு திமுக சார்பில் தேரூர் பேரூராட்சி பகுதியில் வார்டு எண் 8 போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். அதே பேரூராட்சி வார்டு எண் 2 பெண்கள் பொது வார்டில் அதிமுக சார்பில் அமுதாராணி என்பவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த தேரூர் பேரூராட்சி தலைவர் பதவியானது பட்டியல் இனத்தவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கிறிஸ்துவரான அமுதாராணி 2005 கிறிஸ்துவராக மாறி கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டுள்ளார். இதனை மறைத்து தன்னுடைய பிறப்பு சான்றிதழை ஊராட்சி மன்ற தேர்தலில் கொடுத்து தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். வேறு மதத்திற்கும் மாறியவுடன் அவர் பட்டியல் சாதியினருக்கான இடஒதுக்கீட்டை பலனை பெற முடியாது. கிறிஸ்துவரான அமுதாராணி தன்னை பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர் என கூறி பஞ்சாயத்து தலைவர் பதவி பெற்றுள்ளார். இது சட்டவிரோதம். எனவே தேரூர் பேரூராட்சி மன்ற தலைவராக உள்ள அமுதாராணி பட்டியலின சாதி சான்றிதழை ரத்து செய்து அவரை தலைவர் பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதி விக்டோரியா கௌரி முன்பாக இன்று விசாரணைக்கு வந்த பொழுது நீதிபதி பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவில் இந்து பட்டியல் வகுப்பைச் சேர்ந்த ஒருவர் கிறிஸ்துவ சட்டங்களை பின்பற்றி கிறிஸ்துவரை திருமணம் செய்ததற்கான அனைத்து ஆவணங்களும் உள்ள நிலையில் பேரூராட்சி தலைவர் பதவிக்கு இவர் வேட்புமனு தாக்கல் செய்த போது தேர்தல் அதிகாரிகள் தகுதி நீக்கம் செய்திருக்க வேண்டும். அவ்வாறு செயல்படாமல் ஒருதலை பட்சமாக தேர்தல் அதிகாரிகள் செயல்பட்டுள்ளனர் எனவும், இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக வலிமை மிக்க நாட்டின் பொதுமக்கள் நாடாளுமன்றம், சட்டமன்றம் உறுப்பினர் அல்லது உள்ளாட்சி அமைப்புகளுக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதுதான் ஜனநாயகத்தின் உயிர் நாடியே. இந்த நடைமுறை அரசியல் அமைப்பு சட்டத்தால் வழி நடத்தப்படுகிறது. ஆனால் ஆளும் கட்சியின் பகடைக்காய்களாக தேர்தல் அதிகாரிகள் மாறுகின்றனர். இதுபோன்று தேர்தல் அதிகாரிகள் செயல்படுவது பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கேலி கூத்தாக்குவது போன்று உள்ளதாகவும், இந்த வழக்கில் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் நெல்லை மாவட்ட ஆதி திராவிட நலத்துறையின் உறுப்பினர் செயலர் அமுதா ராணிக்கு ஆதரவாக செயல்பட்டு அறிக்கை அளித்துள்ளார். இந்த சட்டத்துக்கு புறம்பான அவரது அறிக்கை ரத்து செய்யப்படுகிறது எனவும், அமுதா ராணி திருமண சான்றிதழ் மூலமாக அவர் கிறிஸ்துவ மதத்தை தழுவியது தெரிய வந்துள்ளது. மனுதாரர் ஒரே நேரத்தில் இருவேறு சலுகைகளை அனுபவிக்க இயலாது. இந்திய கிறிஸ்துவ திருமண சட்டத்தின்படி கிறிஸ்துவர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு பொது வேலைக்காக தன்னை இந்து என அடையாளப்படுத்துவதே ஏற்கத்தக்கது அல்ல எனவும், இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏமாற்றும் செயல். ஆகவே தேரூர் பேரூராட்சி மன்ற தலைவராக அமுதாராணி தேர்வு செய்யப்பட்டதை தகுதி நீக்கம் செய்து அறிவிக்க வேண்டும் எனவும், மேலும் அவர் கிறிஸ்துவர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டதால் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்ற அரசின் பலன்களை அவர் பெறுவதற்கான தகுதியை இழந்துவிட்டார் என உத்தரவிட்டு வழக்கினை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
சல்மான், விவரங்களுக்கு நன்றி.